இருக்கும் அந்த சிவராஜ் குடும்ப படம். அந்த மாதிரி மாயவரத்துல ஒரு படம் போட்டான் பாருங்க, ஒரு ஐம்பது பெரியார், எல்லாரும் பெரியார், ஐம்பது பெரியார். உடனே மட்டை அடியா அடுத்த நாளே நமது மதிப்புக்குரிய தோழர் திருமா அவர்கள் மறுத்தாரு. அவர் படத்தையும் போட்டு வச்சான், அவர் படத்தையும் போட்டான். என்ன வேற ஒண்ணும் இல்ல, ஜாதியில மோத விடுறாராம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதிக்குள்ள மோத விடுறாராம், முஸ்லீம்களை பெரியாருக்கு எதிராக மாத்துறாராம், தலித்துகளை எதிராக மாத்துறாராம். ஆனா பெரியாரை எங்க தப்பு உண்மையில ஒத்துக்கிறோம், இன்னும் தெளிவா தீவிரமா மக்களிடத்துல கொண்டு, அதுக்கு ஒரு வகையில சீமானுக்கு நன்றி சொல்றோம். ஏன்னா அஞ்சு கூட்டங்களால தோழர்கள் நடத்திருக்கவே மாட்டாங்க, உன்னாலதான் அது பலன் அளிச்சது. பாப்பா சொன்னா நாங்க மூணு சதவீதம் தான், சரியா கணக்கெடுத்தா அது கூட இருக்காது, நம்ம பத்தொன்பதோ மூணுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த மூணு சதவீதம் தான், எங்களை பார்த்து ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டா, அப்ப பெரியார் சொன்னாரு, திருவிழாவுல லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுறாங்க, ஆனா காவல்துறை திருடர்கள் ஜாக்கிரதை திருடர்கள் ஜாக்கிரதைன்னு ஒரு ஆளுக்காக, ஒரு திருடனுக்காக, ஒரு பிட்பாக்கெட்டுக்காக காவல்துறை மைக்கில் அறிவிச்சுட்டே இருக்கிறான். அது மாதிரிதான்டா நீ மூணு பேர் தான், ஆனா இன்னைக்கு இந்த இந்திய நாட்டையே மக்களை எல்லா தரப்பிலும் எல்லா நிலையிலும் ஆளுமை செய்து கொண்டிருக்கின்றார் SEEMAN அவர்கள். ஏதோ பிரபாகரன் இவருக்கு உபதேசம், கீதா உபதேசம் மாதிரி இப்ப வந்து சொல்லிட்டு இருக்க. அவர் போர்க்களத்துல கிருஷ்ண கீதாவசம் பண்ண மாதிரி போர்க்களத்துல இவருக்கு உபதேசம் பண்ணாராம் SEEMAN. முதல்ல அவர் சொல்லிதான் பெரியார தெரிஞ்சுக்கிட்டேன்னா, பெரியாருடைய கைத்தடி தான் துப்பாக்கியா மாறிச்சுன்னு. அப்புறம் கடைசியா இப்ப வந்து அவரே பெரியாரை வெறுத்தாரு. உண்மை அதல்ல, எங்களுக்கு தெரியும். நாங்கள் தொடக்கத்திலிருந்து இறுதி நிலை வரைக்கும் அவரோடு இருந்து போராடி கொண்டிருந்தவர்கள். நாங்கள் இங்கே கருப்பு சட்டைகளாக வந்திருக்கின்ற நிறைய தோழர்கள், தோழர் பன்னீர்செல்வம் எல்லாம் இருக்கார், பழனி பன்னீர்செல்வம் எல்லாம், இந்த மாதிரி தோழர்கள் ஏராளமான பேர். அவர்களுக்காகவே காலம் முழுவதும் உழைத்தவர்கள். ஈழத்திலே இற போரிலே இறந்து போனவர்கள் மட்டும்தான் மாவீரர்கள் அல்ல, தமிழ்நாட்டிலே அவர்களுக்காக மடிந்தவர்கள் ஏராளமான பேர். பெரியாரிஸ்டுகளும் தலித்துகளும் தோழர்களும் மடிந்திருக்கின்றார்கள்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி சே திருச்சியில சக்குபாய் நெடுஞ்செழியன் பேராசிரியர் அந்த அம்மா இருந்து போனாங்க. அவருடைய மகன் பன்னன் என்ஜினியரிங் காலேஜ் படிக்கிட்டு இருந்தான். புலிகளால் நாங்க புலிகளுக்காக தமிழ்நாடு முழுவதும் கண்காட்சிகளை போட்டு கொண்டு செல்கின்ற போது அந்த பயணத்திலேதான் நாங்கள் சட்டக்கல்லூரியில தொல் திருமாவளவனை மாணவராக சந்தித்தோம். புலிகளுக்கு ஆதரவு கேட்டு போய் அப்படி மாணவர்கள் இடத்துல எல்லாம் போன போது அந்த பன்னன் புலிகளோடைய நாட்டுக்கே போயிட்டான். போனவன் திரும்பியே வரல. ஒரு இளைஞன், இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு இருந்த இளைஞன், புலிகளுக்காகவே. அந்த மாதிரி எத்தனை பேர், அவர்களெல்லாம் தெரியாது, சீமானுக்கு பார்த்ததில்லை. ஆனால் அந்த பிரபாகரன் சொன்னாரா பெரியாரை பற்றி. ஆனால் பிரபாகரன் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் போன போது தொடக்கத்திலே எண்பத்தி மூன்றிலே அவர்கள் தமிழ்நாட்டுக்குள் எழுபத்தி ஆறிலிருந்து வந்து கொண்டிருந்த போது பெரியாரை தந்தை செல்வா அவர்கள் ஆதரவு கேட்டு வந்த போது தந்தை ஐயா அவர்கள் தன்னுடைய நிலை வெளிப்படையாக சொன்னார். நானே ஒரு அடிமை, இன்னொரு அடிமைக்கு என்ன செய்ய முடியும்? உண்மை. அதை பின்னால் கடைசியில தொடக்கத்திலே செல்வா அவர்கள் சொன்னதை கடைசியில நாங்கள் அண்ணன் வைகோ அவர்களும் கொளத்தூர் மணியும் நாங்கள் எல்லாம் போன போது கடைசியாக சொன்னார். அப்போது சொன்னார் பிரபாகரன், ஐயா பெரியார் பார்ப்பன எதிர்ப்பை தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருந்த போது நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை, இன்னும் இதையே பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று நினைத்தோம். பின்னால் தான் அமைதிப்படை என்ற பெயரிலே டெல்லியில அழைத்து வைத்து அசோகா ஓட்டலிலே அடைத்து வைத்து பிரபாகரனை மிரட்டிய போது தீட்சித் என்கின்ற ஒரு அதிகாரி, உயர் அதிகாரி சொன்னார் பிரபாகரனை பார்த்து, அவர் சுருட்டு குடிப்பார் அந்த அதிகாரி, அந்த சுருட்டை ஊதிக்கொண்டே பிரபாகரனை மிரட்டுகிறார். இந்த சுருட்டு முடிந்து அந்த அதனுடைய சாம்பல் கீழே விழுவதற்கு முன்னால் உங்களை அழித்து விடுவோம், சுருட்டு முடிஞ்சு கீழே விழுவதற்குள்ள உங்களை அழிச்சிருவோம் அப்படின்னு அந்த பார்ப்பன அதிகாரி பிரபாகரனை பார்த்து மிரட்டி மிரட்டினாராம். அதைத்தான் சொன்னார் அப்ப பிரபாகரன், நாங்க பெரியாரை வந்தபோது புரிந்து கொள்ளவில்லை, இப்போது புரிந்து கொள்கின்றோம். இந்தியாவை மட்டுமல்ல தமிழ் ஈழத்தையும் அடக்கி ஆள்வது பார்ப்பனர்கள் தான், இந்திய பார்ப்பனர்கள் தான். அவர்களால் தான் எங்களுக்கு இந்த தமிழ் ஈழம் விடியாமல், தமிழ் ஈழம் கிடைக்காமல் தடுக்கப்படுவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தான் என்று தெளிவாக சொன்னார்.
ஆனால் அதை மறைத்து விட்டு இன்றைக்கு முதல்ல என்ன சொன்னா, பெரியார் பார்ப்பன எதிர்ப்பு சொன்ன போது என் பாட்டன் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்பவே ஆரியத்தை வென்று வந்துட்டான், பெரியாருக்கு முன்னாடியே வென்று வந்துட்டார். அதே வாய் தான் இப்போ, அதே வாய் இப்போ கடப்பாறை எடுத்துக்கிட்டு வருது, பார்ப்பன கடப்பாறையை. அப்ப ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் தான் வென்னுட்டானே, அப்புறம் எங்கிருந்து வந்தது ஆரிய கடப்பாறை? அந்த ஆரிய கடப்பாறை எடுத்துக்கிட்டு வரேன்னு வர SEEMAN, தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இன்றைக்கு அந்த ஆரிய படை கடந்து அத்தா நம்ம ஐயா அதனால்தான் மன்னர்களை எவ்வளவு விமர்சனம் பண்ணாரு. அந்த காலத்து ட்ரம்ப் கூட்டம் ஒரு நாட்டை விடுறதில்லை, சொந்த நாட்டு மக்களை பற்றி கவலைப்படல, சொந்த நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்யல, அடுத்த நாட்டின் மீது படையெடுப்பது மட்டுமே அந்த மன்னர்களுடைய வேலையா இருந்தது. அதனால்தான் ஐயா அதை விமர்சனம் பண்ணி பேசினார். அதே போல பெரியார் கற்பப்பை எடுத்துருன்னு சொன்னாருன்னு சொல்லி இப்ப என்ன பண்றான், அந்த விசில் கூட்டத்துல போய் பார்ப்பன இடத்துல பேசும்போது நான் பாகிஸ்தான்ல வேணாலும் போய் பாரதியாரை பத்தி பேசுவேன். எதுக்கு சமாளிக்கிறான்? எங்க முஸ்லீம்கள் நம்மளை விட்டுட்டு போயிருவாங்களோ, ஏன்னா இங்க வந்தோடனே அவங்க புரிஞ்சிருப்பாங்க, சங்கிகிட்ட போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்கிறதுக்காக சமாளிக்கிறதுக்காக நான் பாகிஸ்தான்ல போய் பிரச்சாரம். அப்புறம் முஸ்லீம் சகோதரிகளை வைத்து பேச விடுறாரு. முஸ்லீம் சகோதரிகளை பெரியார் கற்பப்பை எடுக்க சொன்னாரு. முதல்ல பெரியாருடைய அது நாம ஐயாவை ஐயாவுக்கு பெரியார்னு பேர் வச்சதே பெண்கள் தான். ஆனா அந்த சகோ சகோதரியை விட்டு இழிவாக ஈர வெங்காயமா பெரியார். அதை பற்றி அவர் பெரியார் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. பெரியார் எதை பத்தியும் கவலைப்பட்டதில்லை எப்பவுமே. காரணம், அவர் கூட்டத்துல பார்த்து கேட்டாங்க, நீதான் கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, எதுக்கு ராமசாமின்னு பேர் வச்சிருக்க, கடவுள் பேர் வச்சிருக்கேன்? பெரியார் நேரா பதில் சொன்னார். என்ன சொன்னாரு? கவலைப்படாம சொன்னாரு, நீ வேணா எனக்கு எங்க அப்பா அம்மா நான் அறியாத பருவத்துல குழந்தை பருவத்துல எனக்கு பேர் வச்சுட்டாங்க, நீ வேணா என்னை கழுதேன்னு கூப்பிடு, நான் ஏன்னு கேட்கிறேன். பேருடா ஒரு அடையாளம்டா, அதுல என்னடா இருக்கு, நீ கழுதேன்னு கூப்பிடு ஏன்னு கேட்க. அதோட மட்டுமல்ல தோழர்களே, அதோட மட்டுமில்ல, நமது மனோஜ் இந்த நாலஞ்சு கூட்டத்தை இங்க திங்கர் குமரனும் இங்க சென்னை தோழர்களை வச்சுக்கிட்டு இங்க நடத்துற கூட்டத்தினுடைய விளைவு, அவன் அலறான், அழுகுறான், என் குடும்பத்தை எல்லாம் இழுத்து பேசுறாங்க, என் குடும்பத்தை பத்தி பேசுறாங்க, ஏண்டா இப்படி வலிக்கு, இதுதானே எங்க தோழர்களுக்கும் வலிக்கும். அப்போ அதுலயும் மைனர் வீரமணி அவர் டிரைவரை பத்தி பேசிட்டார்.
துடிக்கிறாப்ல துடிக்கிறாப்ல. ஆனா நீ சொல்றிய ஈர வெங்காயம் பெரியாரு, அவர்கிட்ட எப்படி மக்கள் கேள்வி கேட்டாங்க. ரஷ்யாவுக்கு போயிட்டு வர்றார் பெரியார், ரஷ்யாவை பார்க்கிறார், பொது உடைமை பூமியை பார்க்கிறார். பெரியார் பெரியார் தாங்க. போனவரு அங்க அந்த அந்த நாடு அந்த பொது உடைமை பூமியை பார்த்து சொல்றாரு, பார்த்துட்டு வந்து சொல்றாரு, நான் அங்கேயே இருந்துடலான்னு ஆசைப்பட்டேன், ஆனா அந்த சட்டம் எனக்கு இடம் தரல அப்படிங்கிறாரு. நல்ல வேளை சட்டம் இடம் தரல, இல்லாட்டி நம்ம கொடுத்து நம்ம இன்னைக்கு அடிமையாக இருந்திருப்போம், நம்ம இருந்திருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா ஐயா கடைசியா பேசுனது இந்த தியாகராய நகர்ல தான், இங்கதான் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி. அந்த பத்தொன்பதாம் தேதி தான் கடைசியா பேசின வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பேச்சு இருக்கு, கேட்டு பாருங்க, யூடியூப்ல வருது. சும்மா சாதாரணமா இப்படி உட்கார்ந்து பேசல, வண்டியிலேயே மேடையில இறங்கி கூட அது முடியல. மத்த மத்த நாளெல்லாம் மேடையில இறங்கி ஏறி வந்து பேசினார். அந்த கடைக்கு விட்டு அது முடியல, வண்டியிலேயே வண்டியே மேடையாட்டு இருந்தது, அதுலயே மெத்தையில உட்கார்ந்து பேசுறார். பேச பேச அவருக்கு எர்னியா வலி, ஐயோ அம்மா அம்மான்னு படுத்துறார். திரும்ப அப்புறம் தாங்கி அவரே வயித்தை சரி பண்ணிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்து ஆகவே தோழர்களே அப்படின்னு பேசுறார். அப்படி பேசும்போதுதான் உங்களை எல்லாம் சூத்திரனா விட்டுட்டு சாகுறனே கடைசி பேச்சுங்க. அது SEEMAN உக்கு இன்னைக்கு பொருந்தும். ஏன்னா குருமூர்த்தி கிட்ட போய் அந்த பட்டத்தை இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறார். குருமூர்த்தி சொல்றா, எங்க ரத்தம் தான் அவருக்கு ஓடுது, அதைத்தாண்டா சொன்னார் பெரியார், சூத்திரனா விட்டுட்டு சாகுறனே. அவன் சூத்திர சூத்திரனுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, இதைத்தான் சொன்னா, எங்களுக்கு பிறந்தவங்க நான் அன்னைக்கு பாப்பா ஆமா நான் சற்சூத்திரங்கிறான் இவன், ஆமா சுத்த சூத்திரங்கிறான் இவன். குருமூர்த்தி சர்டிபிகேட் கொடுக்குறான், பிளட் சர்டிபிகேட் கொடுத்துருக்கான் இன்னைக்கு, எங்க ரத்தம்னு. தயவு செய்து தோழர்களே, அப்படி பெண்களுக்காக ஒரு ஆணாக பிறந்து பெண்ணுக்கு பேசிய உலகத்துல யாரும் கிடையாது பெண்ணுக்காக பேசினது. ஏன் கர்ப்பப்பை எடுன்னா ஆம்பளைகளுக்கு தெரியாத அந்த வழி. கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, முட்டை வைக்கிற கோழிக்கு தான் தெரியும் வழி என்ன தெரியும். இப்பெல்லாம் பெரியார் பிரச்சாரத்தால அரசு விளம்பரத்தால ஒண்ணுக்கு மேல ரெண்டுக்கு மேல குழந்தைக்கு பெத்துக்கிறது இல்லை. உலகம் பூரா மனித சமூகம் வளர்ந்துருச்சு, நாகரிகம் வளர்ந்துருச்சு. பெண்கள் இப்ப அப்படியெல்லாம் பெத்துக்க தயாராக இல்லை. சைனாவிலேயே, உலகத்திலேயே சைனா தான் அதிக மக்கள் தொகைன்னா, அங்கேயே பெத்துக்க பெத்துக்க பணம் தர்றேன், நான் வளர்த்திக்கிறேன். இப்ப கோழி வளர்த்துறதுக்கு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குல்ல கறிக்கோழிக்கு, அந்த மாதிரி குழந்தைய நாங்க வளர்த்துறோம், நீ பெத்து விடுங்கிறான். முடியாது, பெத்துக்கிறது என் வேலை இல்லை. மோடி அதே தான் பண்ணான், அதை மன்னிக்கணும், அதே தான் பண்ணாரு. என்ன பண்ணாரு? எல்லாம் இந்து முஸ்லீம்கள் நிறைய பெத்துக்கிறாங்க, இந்துக்கெல்லாம் நிறைய பெத்துக்குங்க. எந்த முஸ்லீம் அவங்களுக்கு மட்டும் பெட்ரோல் சும்மா கிடைக்குதா? அவங்க மட்டும் அரிசி கம்மி விலையில கிடைக்குதா? எல்லா மக்களுக்கும் இருக்கக்கூடிய அதே பொருளாதாரம் அவங்களுக்கும் தான். ஆனா நான் அப்பதான் கேட்டேன், நீ முதல்ல பெத்து காட்டு, பொண்டாட்டி விட்டுட்டு உலக ஊர் உலகம் செத்துட்டு இருக்கிற நீ இந்து மதத்தை வளர்த்துறதுன்னா நீ பெத்து விடு நீ. ஆனா அப்படி பெரியார் அப்ப பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் ஒண்ணு ரெண்டு கிடையாது, எல்லாம் ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டு. அம்பேத்கர் அவரே ஒன்பதாவது குழந்தை. இப்படி அப்ப அந்த தாய் என்ன பாடுபட்டிருப்பா. ஏன் நம்ம புராணத்துல ஒரு கதை, குசேலன்னு ஒரு கதை, இருபத்தி ஏழு பேர், இருபத்தி ஏழு பேரா, அது இருபத்தி ஏழு பசங்களாம். ஐயா பாருங்க, இருபத்தி ஏழுன்னா அப்படியே புராணத்தை புராணத்தை எடுத்துக்கல, யோசிச்சாரு. இருபத்தி ஏழு பேருன்னா அந்த இருபத்தி முதல்ல பிறந்தவனுக்கு இருபத்தி ஏழு வயசு இருந்திருக்கணும். ரெண்டா வருஷம் வருஷம் பிறந்திருந்தாலும் அடுத்தவனுக்கு இருபத்தி ஆறா இருந்திருக்கணும், அது இருபத்தஞ்சா இருந்திருக்கணும். அன்னைக்கெல்லாம் மேஜர் கீஜர்லாம் கிடையாது, குழந்தை தொழிலாளர்லாம் கிடையாது. அப்படியே வச்சுக்கிட்டாலும் பதினெட்டு வயசு வரைக்கும் பெரிய பையனா தான் இருந்திருப்பான். ஏழு எட்டு பேரு பதினெட்டு வயசு மேல இருந்திருப்பான். அவன்லாம் வேலைக்கு போயிருந்தாவே நல்லா சம்பாதிச்சிருக்கலாம்டா, பயிற்சிக்கலாம். ஏன்டா குசேலா நீ பிச்சை எடுத்த? பெரியார் கேட்டாரு. இருபத்தி ஏழு பேர்ல எட்டு பேர் மேஜரு, அவன் வேலைக்கு போயிருக்கலாம். அதெல்லாம் விடுங்க. அந்த குசேலருடைய மனைவி மட்டும் அந்த புராண காலத்துல பெரியார் இருந்திருந்தா குசேலர் மனைவி பெரியார் தலைவரை ஏத்துட்டு இருக்கும். இருபத்தி ஏழு பெத்துக்கிறதுக்கு என்ன பாடு? ஏதாவது உலகம் பார்த்திருக்க முடியுமா? குழந்தை வளர்த்துறதே வேலையா இருந்திருக்குமே, வெளி உலகத்துக்கு வந்திருக்குமா அந்த பெண்? அதைத்தாயா பெரியார் அந்த பெண் விடுதலைக்காக சொன்னாரு. ஏன் திரௌபதி பெரியார் ஏத்துட்டு இருந்திருக்கும்? புராணத்துல ஆம்பளைகளை வைக்கல, சூதாடிட்டு பெண்ணைத்தான் வச்சான் திரௌபதி எல்லாமே. ஏன் சீதை பெரியார் தலைவரை ஏத்துட்டு இருக்கோம்? ஏன்னா காட்டுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் தான் காட்டுக்கு போயிட்டு வர்றான். திரும்பி வந்தா ராம மட்டும் சீதையை சந்தேகப்படுறான். அப்பதான் பெரியார் சொன்னாரு, சீதை நீ அவனை சந்தேகப்பட்டிருக்கணும் இல்ல, அவனும் தானே பதினாலு வருஷம் ஜெயில காட்டுல இருந்தான், அவன் எதுவும் தப்பு தண்டா பண்ணிருக்க மாட்டானா, உம்மா உன்னைய மட்டும் சந்தேகப்பட்டான்ல அப்படின்னு பெரியார் கேட்டாரு. அன்னைக்கு பெரியார் இருந்திருந்தா சீதையும் கூட அந்த ராமனை இல்லை, இந்த ராமசாமி ஏத்துட்டு இருந்திருக்கும்.
தோழர்களே, இதெல்லாம் இந்த பெண்கள் இந்த தலைமுறைக்கு பார்ப்பனர்கள் வகுத்த அந்த கொடுமையான இந்து மதத்தால, சாஸ்திரத்தால, சனாதனத்தால பெண்கள் தான். இன்னும் சொல்ல போனா சூத்திரர்கள் என்பது நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதுதான் பிராமண பெண்களுக்கு அதுதான். அந்த பெண்களை அப்படிதான் வச்சிருந்தாங்க. அவங்க போய் பாரதியாரை உயர்த்தி பேசினாரு. அந்த பாரதியார் மனைவி செல்லம்மா, அந்த அம்மா புரட்சி பெண் அல்ல. மணியம்மையும் நாகையும் நாகம்மையும் தான் புரட்சி பெண்கள். பாரதியார் கண்டது புரட்சி பெண்கள் அல்ல. காரணம், அந்த பிராமண அக்ரஹாரத்தை கூட கணவனை வந்தா பெண்களை மொட்டை அடிச்சு வீட்டுல உட்கார வச்சாங்க, உடன்கட்டி ஏற வச்சாங்க. பெரியார் சொன்னார், ஏற வைக்கல, தள்ளி விட்டுருக்கான். எந்த பொண்ணும் விரும்பி எல்லாம் ஏறாது, ஏறி இருக்காது, கட்டாயப்படுத்தி அமைச்சிருக்கான். ஆகவே பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, இதை ஏன் நம்ம இப்போ சீமா நமக்கு ஒரு பிரச்சனையா? இல்லவே இல்லை. பெரியாரை தவறாக, திராவிட இயக்கத்தை தவறாக, வரலாற்றை தவறாக இன்றைக்கு வெறும் கத்தி பேசுறதுனால இங்க பேசுறாரு பாருங்க நம்ம இளமாறன். ஏன்னா அவருக்கு அங்கேயே இருந்தவர், அதனால நல்லா தெரியுது அவர் அது எப்படி அவன் பேச கையை ஆட்டிட்டு பேசுறது நான் அழகா பண்ணி காமிச்சேன். பாப்பா பெரியார் சொன்னார், ஏன் பாப்பான பாப்பாங்க, நம்மெல்லாம் உழைப்போம், நம்மெல்லாம் உற்பத்தி பண்ணுவோம், நாமெல்லாம் உழைக்கிறத அங்கிருந்துட்டு பாப்பான், அதனால அவன் பாப்பான் அப்படின்னு ஐயா சொன்னார். இந்த நம்ம கூமுட்டை குருமூர்த்திக்கு பிறந்த கூமுட்டை, ஏன்னா அவங்க ரத்தம் தான், அவங்க ரத்தம், அவங்க ரத்தம். அதனால அந்த கூமுட்டை எல்லாரையும் சமமா பார்ப்பான் பாப்பான் பாப்பான். தேர்தல் முடியட்டும், அவன் வேலை முடிஞ்சிடும், அவன் அவன் வேலை முடிஞ்சிடும். அப்ப பாப்பான் உன்னைய, அப்ப வருவேன், எங்ககிட்ட தான் வருவேன். ஏன்னா நாங்க தான் ஏத்தி விட்டோம். இனி நாங்க என்ன, நாங்க உண்மையே சொல்றோம், பரிதாபப்பட்டு வந்தா நாங்க ஏத்துக்குவோம், தப்ப உணர்ந்து வந்தா ஏத்துக்குவோம். பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாப்பா ஐயாவே காந்திக்கே பாடம் எடுத்த ஒரு பெரியார். பெங்களூர்ல சந்திக்கிறாங்க பெரியாரும் காந்தியும். அப்ப காந்தி கேட்கிறார், ஏன் ரா ஈவேரா ராம் ஈவேரா ராமசாமி அவர்களே, பாப்பா பூரா கெட்டவன்னு பேசுறீங்களே, யாரையும் உங்களுக்கு பிடிக்கலையே, ஒரு பாப்பாங்க கூட நல்ல பாப்பான் இல்லையா? காந்தி சந்தேகப்பட்டு கேட்க, ஐயா இல்லையா எனக்கு தெரியல, ஒரு பாப்பாங்க கூட நல்ல பாப்பான்னு இருக்கிறது தெரியல அப்படின்னு பெரியார் சொல்றார். அப்ப காந்தி சொல்றாரு, கோபாலகிருஷ்ண கோகலே கூடவா நல்ல பாப்பான் இல்லை அப்படின்னு. மகாத்மா உங்களுக்கே ஒரே ஒரு பாப்பான் தான் தெரிஞ்சு, நாங்க சாதாரண ஆத்மா, எனக்கு ஒரு பாப்பான் தெரியல அப்படின்னாராம். பெரும் மதிப்புரிய தோழர்களே, மோத விடுறது. ஏன்னா ஐயா இங்க தெளிவா ஜவஹர்லால் சொன்னார், அம்பேத்கர் பௌத்த மதத்தை தழுவும் போது கூட ஐயா வரவேற்ற அதோட ஒரு யோசனை சொன்னார், நீ பௌத்தத்தை தலைவரதை விட முஸ்லீம் மதத்துக்கு போயிரு, அதுதான் சுத்தமா ஜாதி இருக்காது, இந்த பௌத்தத்தை கூட இந்த இந்து மதம் சாப்பிட்டுரும், சாப்பிட்டுச்சு சாப்பிட்டுச்சு. இன்னைக்கு முதல துணை முதலமைச்சர் உதயநிதியும் ஆ ராசாவையும் அவர்கள் மேல் வழக்கு அருள்மொழி சொன்னாங்க பாருங்க, ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஜட்ஜ்மெண்ட் அல்ல, கருத்தாத நீதிபதி சொல்லியிருக்காங்க, எண்பது சதவீத இந்துக்களை திராவிடர் கழகமும் திமுகவும் புண்படுத்தி வருகிறது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. அப்ப எண்பது சதவீதம் எப்படி சொன்ன எண்பது சதவீதம்? அவன் ஒரு பக்கம் நம்மள எல்லாம் ஆன்டி இந்தியன்கிறான், நம்ம எல்லாத்தையும் ஆன்டி இந்தியன்கிறான். அப்போ எல்லாரையுமே எண்பது சதவீதம் அவன் இந்துங்கிறதுக்கு என்ன அடையாளம் வச்சான்? யாரெல்லாம் கிறிஸ்தவர் இல்லையோ, யாரெல்லாம் முஸ்லீம் இல்லையோ, யாரெல்லாம் அவ்வளவுதான், அந்த ரெண்டு தான், மற்றது எல்லாமே இந்து. பார்சியில இருந்து பார்சியெல்லாம் இப்ப இந்து தான், புத்த மதமும் இந்து தான் அவன் கணக்குல, சீக்கியமும் இந்து தான். அதனால எண்பது சதவீதம்னு கோர்ட்டு சொல்லு, எண்பது சதவீதமா. பெரும் மதிப்புரிய தோழர்களே, பெரியோர்களே, இன்றைக்கு பாத்தீங்கன்னா நான் முடிச்சுக்கிறேன். நமது மதிப்புக்குரிய திருமா அவர்கள் தான் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு கூட்டத்தை போட்டார். பெரியார் பெரியார் இல்லையா, பெரியார்னு ஒரு ஐம்பது படம் போட்டான். அது பாத்தீங்கன்னா எங்க காலத்துல, எங்க காலம் எங்களுக்கு தான் எழுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, அதனால எங்க காலம் தனியா சொல்ல வேண்டியிருக்கு. அப்பெல்லாம் பார்த்தா சேலத்திலிருந்து ஒரு டாக்டர் தமிழ்நாடு பூரா பயணம் வருவார், சிவா சிவராஜ். பரவாயில்ல, எங்க காலத்துல நிறைய பேர் இருக்கீங்க. ஆஹ் பயணம் வருவாரு. அவ பார்த்தா வரிசையா படங்களா இருக்கும், எல்லாரும் மருத்துவர்கள். அவங்க பரம்பரையில நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை மருத்துவர்கள் படமா இருக்கும் அந்த சிவராஜ் குடும்ப படம். அந்த மாதிரி மாயவரத்துல ஒரு படம் போட்டான் பாருங்க, ஒரு ஐம்பது பெரியார், எல்லாரும் பெரியார், ஐம்பது பெரியார். உடனே மட்டை அடியா அடுத்த நாளே நமது மதிப்புக்குரிய தோழர் திருமா அவர்கள் மறுத்தாரு. அவர் படத்தையும் போட்டு வச்சான், அவர் படத்தையும் போட்டான். என்ன வேற ஒண்ணும் இல்ல, ஜாதியில மோத விடுறாராம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதிக்குள்ள மோத விடுறாராம், முஸ்லீம்களை பெரியாருக்கு எதிராக மாத்துறாராம், தலித்துகளை எதிராக மாத்துறாராம்.
ஆனா பெரியாரை எங்க தப்பு உண்மையில ஒத்துக்கிறோம், இன்னும் தெளிவா தீவிரமா மக்களிடத்துல கொண்டு, அதுக்கு ஒரு வகையில சீமானுக்கு நன்றி சொல்றோம். ஏன்னா அஞ்சு கூட்டங்களால தோழர்கள் நடத்திருக்கவே மாட்டாங்க, உன்னாலதான் அது பலன் அளிச்சது. அப்போ ஐயா தலித் விரோதியா காட்டுறார். ஆனா நடந்த சம்பவங்கள் என்ன தோழர்களே? மலையப்பன் ஒரு வழக்கு, கலெக்டர். அந்த மலையப்பன் யார் என்னன்னு பெரியாருக்கு தெரியாது. ஆனா உயர் நீதிமன்றம் அவர் மேல புகாரா தவறான தீர்ப்பு வழங்கியது. அவருக்காக ஒரு கூட்டம் திருச்சியில போடுறார். போட்டு கண்டிச்சு பேசுறார், உயர் நீதிமன்றத்தை கண்டிச்சு பேசுறார் ஐயா. உடனே உயர் நீதிமன்றம் திரும்ப அவருக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டு கோர்ட்டுக்கு வான்ட்டாங்க. பெரியார் போறார், போய் அங்க போய் பேசுறார். ஆமா, இவர் மாதிரி மன்னிப்பெல்லாம் கேட்கறது கிடையாது, வக்கீல் வச்செல்லாம் பேசுறது கிடையாது, சவர்கார் மாதிரி எல்லாம் கிடையாது பெரியார், வக்கீலே வைக்கிறது இல்ல. ஆமா, நான் இதுக்காக தான் பண்ணேன், பண்ணதோடு மட்டுமில்ல, என்ன தெரியுமா, கோர்ட்டை பார்த்து யாருக்கும் அந்த துணிவு வராதுங்க. நீதிபதியை பார்த்து சொல்றாரு, ஆமா பேசினா உண்மைதான், நான் நீ இன்னைக்கு ஆள்ற ஜனாதிபதி பார்ப்பான், பிரதமர் பார்ப்பான், நீ நீதிபதி நீ பாப்பா, அரசு வழக்கறிஞர் பாப்பான், இத்தனை பேரும் பார்ப்பனர்களா இருக்கிற இடத்துல நான் என்ன நியாயம் எதிர்பார்க்க முடியும்? உனக்கு என்ன தண்டிச்சா உனக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு தண்டனை கூடுன்னு கேட்டு வாங்கின தலைவர் உலகத்துல யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. யாருக்கு மலையப்பன் யாருமே தெரியாது. அந்த மலையப்பன் ஒரு தலித் கலெக்டர், அவருக்காக பேசி இவர் ஜெயிலுக்கு போறார். ஏன் சத்தியவாணி முத்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்த ஒரு பட்டியலின தலைவர் சத்தியவாணி முத்துக்கும் அன்னைக்கு இருந்த வேலூர் நாராயணனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அது பத்திரிகைகள் எழுதுது. உடனே பெரியார் சத்தியவாணி முத்து பக்கம் நின்னு பேசி வேலூர் நாராயணனை கண்டிக்கிறார். அதோட விடல, விடுதலையில் அறிக்கை விடும்போது என்ன சொல்றார்? எனக்கு மட்டும் ஒரு பையன் இருந்து சத்தியவாணி முத்துக்கு ஒரு பெண் இருந்தா சத்தியவாணி முத்துக்குத்தான் என்னுடைய பையனை கட்டி கொடுப்பேன், மகளுக்குத்தான் கட்டி கொடுப்பேன், ஒரு தலித்து வீட்டுல தான் என் பெண்ணை கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னவர் பெரியார். அதோடு மட்டுமல்ல, இந்திய வரலாற்றில முதன் முதலாக சென்னை ஹைகோர்ட்ல மட்டும்தான் பட்டியலினத்தை சார்ந்த நீதிபதி அமர்த்தப்பட்டார். அது கலைஞர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அது அமர்த்தப்பட்டதுக்கு காரணம் பெரியார். ஒரு நிகழ்ச்சியில பாராட்டி பேசுறார், ஒரு குறையும் இருக்குன்னு சொல்றார் முதலமைச்சர்கிட்ட. என்ன குறை? இவ்வளவு பெரிய வரலாற்றுல நீதிமன்றங்கள்ல ஒரு தலித் நீதிபதி இல்லையே ஹைகோர்ட்ல அப்படின்னு சொல்றார். உடனே போன கலைஞர் தேடுறார், தமிழ்நாட்டில் எங்கே மாவட்டங்கள்ல நீதிபதி தலித் நீதிபதி இருக்கார். கடலூர்ல இருந்தார் வரதராஜன் என்ற பட்டியலினத்து பல நீதிபதி. அவரை உடனே உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றி உயர் நீதிமன்ற நீதிபதியாக முதன் முதலாக உயர் நீதிமன்ற நீதிபதியாக கலைஞர் கொண்டு வந்தாரு. அது பெரியாரால் கொண்டு வரப்பட்டது. அந்த நீதி வரதராஜன் தான் அடுத்து உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லுகின்ற போதும் முதல் தலித் நீதிபதியாக, ஏன்னா இந்தியாவில் எந்த நீதிமன்றத்தில் இல்லை தலித், அங்க போனார். இப்படி பெரும் மதிப்புரிய தோழர்களே, பெரியோர்களே, நிறைய நாம கொண்டு போகணும், படிக்கணும். ஏன்னா இல்லாட்டி போனா பார்ப்பனுடைய துணையோடு, பார்ப்பனுடைய பணத்தோடு நாம எவ்வளவு கஷ்டப்படுற ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அவனுக்கு பண திரள் நிதி திரள் நிதின்னு ஓ ஜாதி வாரியாக பேசி திரட்டி இதை பிரச்சாரமா செய்கின்ற போது நாம் கொண்டு போய்த்தான் ஆக வேண்டும். பெரியாரை கற்று கஷ்டப்பட்டு கொண்டு போய் தான் தீர வேண்டும். அப்படி போகின்ற போது பெரியார் அவர்கள் நான் கடைசியா சொன்னாரு, பார்ப்பனர்களை பார்த்து சொன்னாரு பெரியார். பெரியார் கடைசியா சொல்றார், பெரியார் பார்ப்பனர்களை பார்த்து, பார்ப்பனர்களே, நான் இருக்கும் போதே தெரிஞ்சுக்க, மாறிடுங்க, குணத்தை மாத்திக்குங்க, உங்க குணத்தை மாத்திக்குங்க, நீ திருந்தி வாங்க, எனக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, நான் இருக்கின்ற வரைக்கும் தான் சாத்வீக முறையிலே பிரச்சாரத்தோடு போகும், எனக்கு பின்னால் நிச்சயமாக இந்த மனோஜ்குமார் என்று ஒரு வருவார், மைனர் வீரமணின்னு ஒரு வருவார், பின்னால் பன்னிக்கு பூணூல் போட்ட குமரன் வருவார், தினம் மலத்துக்கு மலம் அடிச்ச எங்களுடைய சக்திவேல் என்ற இளைஞர்கள் வருவார்கள், பின்னால் என்ன நடக்கும் சொல்ல முடியாது, ஆகவே பார்ப்பனர்களே திருந்திக்கிங்க அப்படின்னு சொன்னாரு. பாப்பா எப்ப பின்புத்திக்காரன், அவங்க ஆழம் தெரியாம அட்டக்கத்தி இடத்துல தங்கள் பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. அடுத்து இதுல பாதிக்க போறது SEEMAN மட்டுமல்ல, பார்ப்பனர்களும் தான் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி விடைபெறுகின்ற நன்றி.